ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோவில் போட்டிருந்த மாதிரி தான் 450 கிலோ கறி கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே கொடுத்தாச்சு. இதே கடாயை வச்சு 450 கிலோ கறி கொடுத்தாச்சு ஒரு ஃபங்க்ஷனுக்கு.
Quality quality quality.
நல்லா தெளிவாக இருந்ததுன்னு சொன்னாங்க. ஃபீட்பேக்லாம் பார்த்தா அது இன்னும் எடுத்து போடலை, கூடிய சீக்கிரத்தில் போடுறேன். நல்லா தெளிவாக இருந்தது, கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாமே ஒரு வருஷத்துக்குள்ளான கடாய் இதை மட்டும்தான் கொடுத்தோம். நல்ல தெளிவான கடாய்ங்க. ஆவரேஜுக்கு ஒரு 20 கிலோ இருந்தது கறி. ஆமாம், எல்லாமே பிரியாணி பீஸுக்காக வெட்டியிருந்த தான், பிரியாணி போட்டிருந்தாங்க. நல்ல தெளிவான கடாய்ங்க பாருங்கள். ரெண்டு கலர் கூட பாருங்கள், நல்லா ரெட்டிஸாக திக்காக இருக்கும். மற்ற கடாய்கள்லாம் இப்படி இருக்காது. கொடியாட்டு கடாய்க்குன்னு தனி ஸ்பெஷல் இருக்குது. கடாய் வந்து அவ்வளோ தெளிவு. இந்த கறி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்புகிறாங்க. எல்லாருமே ஃபோன் அடித்து எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிறாங்க ஆர்டரை. வேறு யாருக்காவது வேணுன்னா கூட சொல்லுங்கள், அடுத்தடுத்து உங்களுக்கு ஆர்டர் போட்டுருவோம். கிடாயெல்லாம் நல்லா தெளிவான கிடாய் தான் கொடுத்துருந்தோம். எந்த ஒரு ஒளிவு மறைவுமே எதுவுமே இல்லை. ஆமாம், கிடாய் நல்லா தெளிவு. கிடாயெல்லாம் பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் பார்க்க முடியாதா அப்படிங்கிறதுலாம் இருந்தது. அப்படி தான் கிடாய் கொண்டு போயிருந்தோம். ஒன்றுக்கு ஒன்று தெளிவாக இருந்துச்சு கிடாய்ங்க. ஆமாம், எதுவுமே ரொம்ப கிறக்கமான குட்டியெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ரெண்டு பல்லு ரெண்டு பல்லுக்குள்ளான கிடாயினால தான் பாருங்கள் கறி தெளிவாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கறி இந்த கலரில் இருக்கணும், அதுதான் பிடிக்கும், டேஸ்ட் இருக்கும். ரொம்ப வெள்ளையாக இருந்தால் நல்லா தெரியாது. இந்த தெளிவில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டாவது ஒரு பிரியாணிக்கு போடுறோம் அப்படின்னா ஒரு 20 கிலோ இல்லை 15 கிலோ அந்த ரேஞ்சில் இருந்தால் கறி இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதெல்லாம் 20 கிலோ குட்டி தான் கிடாய். எல்லாமே ரெண்டு பல்லு ரெண்டு பல்லுக்கு உள்ளான கிடாய் தான். ஆமாம், நல்லா தெளிவாக இருந்துச்சு, வேலையும் நல்லா தெளிவாக இருந்துச்சு. வேறு யாருக்கா வேணுன்னா கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப அடுத்தடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் ஆடு கொடுக்குறோம், ஆமாம், குட்டி கொடுக்குறோம். வேறு யாருக்காவது வேணும்னா கூட சொல்லுங்கள், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.